அற்புதத்தை நிகழ்த்து உன்னை நம்புகிறேன் என உன் உள்மனம் கூறுகிறது. பரவாயில்லை, உனக்காக அற்புதத்தை நடத்துகிறேன். எதிலும் ஆர்வமாக இருக்கும் என் குழந்தை நீ. உன் நன்மைக்காக சிறிது பொறுமை காத்திரு என்று கூறினால், இல்லையப்பா இப்பொழுதே நடத்துங்கள் என்கிறாய். என் தங்கமே, உனக்காக என் குழந்தைக்காக ஒரு அற்புதத்தை நடத்துவேன். உன் கஷ்டங்களும் போராட்டங்களும் வெகுவாக குறைவதை உணர இருக்கிறாய். உன் மனம் இதுவரை போராட்டமாக எண்ணிக்கொண்டிருந்த விஷயம் லேசாக மாற உள்ளது. உன் மனதில் மிக பாரமாக நீ உணர்ந்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் பாரம் குறைந்து வெறும் காகிதமாக மாறுவதை உணருவாய். உள் மனதிற்கு ஆறுதலாக இருக்கிறது என நீயே கூறுவாய். எதற்காக நீ அதிக சிரமம் எடுத்து போராடி கொண்டிருந்தாயோ அது உன் கையில் எளிதாக கிடைக்கப் போகிறது. நீயே நன்றி கூறுவாய். வீண் கவலைகள் எல்லாம் உன்னை விட்டு விலக உள்ளன. உன் போராட்ட வாழ்க்கை அதன் வேகத்தை குறைத்து கொள்ள இருக்கிறது. போராட்டத்தில் வேகம் குறைந்து அமைதியே இருப்பிடமாக மாற உள்ளது. புயல் காற்றென வீசிய பிரச்சனைகள் எல்லாம் தென்றலாக மாற உள்ளது. உன் பிரச்சனைகளே நன்மையாக மாற இருக்கிறது. ஆனந்தத்தால் பூரிப்படைய உள்ளாய். உன் குடும்ப பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். எல்லா மங்கள நிகழ்ச்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் அதிசயத்தை காண்பாய். என்னை மறவாமல் மனதிற்குள் நினைத்து கொண்டே இருக்கிறாய். உன்னை நான் மறப்பேனா? உன் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து விட்டேன் என உன் உள்மனம் நம்புமாறு இனி நடப்பவை அனைத்தும் இருக்கும். அப்பாவின் சக்தியை உணரும் நேரம் வந்துவிட்டது.